டிஏ உயர்வு எழுபது சதவீதம் அகவிலைப்படி. அரசு ஊழியர்களுக்கு அதிரடி சம்பள உயர்வு பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற வீடியோக்களை அப்டேட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எட்டாவது ஊதிய குழு டிஏ உயர்வு. மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்கத்திற்காக அதிக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இதனுடன் மற்றொரு ஆர்வமும் அவர்களிடம் அதிகரித்து வருகிறது. எட்டாவது ஊதிய குழு முறையாக அமலுக்கு வரும் முன் அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும் என்ற கேள்வியும் அவர்களிடம் உள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பணவீக்கம், விலைவாசி ஆகியவற்றை ஈடு செய்ய இந்திய அரசாங்கம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை வழங்குகிறது. ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை, அதாவது ஆண்டுக்கு இரண்டு முறை இது திருத்தப்படுகின்றது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் அகவிலைப்படி வளர்ச்சி முந்தைய ஊதிய குழுக்களில் காணப்பட்டதை விட மெதுவாகவே இருந்தது. இப்போது இந்த இடைவெளி ஒரு சாதகமான அம்சமாக மாறக்கூடும். எட்டாவது ஊதிய குழு வரவிருக்கும் நிலையில் அரசு ஊழியர்கள் ஒரு கணிசமான சம்பள உயர்வை பெறுவார்கள் என்று பொருளாதார வல்லுநர்கள் நம்புகிறார்கள். டியர்னஸ் அலவன்ஸ் தற்போது எவ்வளவு அகவிலைப்படி கிடைக்கிறது? மத்திய அரசு ஊழியர்களுக்கு தற்போது ஐம்பத்தெட்டு சதவீதம் அகவிலைப்படி கிடைக்கிறது. எட்டாவது ஊதிய குழு முழுவதுமாக அமலுக்கு வருவதற்கு முன்பு அது எழுபது சதவீதத்தை தொடக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐசிபிஐ டபிள்யூஐ குறியீடு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள் அதிகரித்துள்ளன. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான அகில இந்திய தொழிலாளர் விலை குறியீட்டை ஐசிபிஐ டபிள்யூஐயை வெளியிட்டுள்ளது. இந்த குறியீடு நூற்று நாற்பத்தெட்டு புள்ளி இரண்டாக அதிகரித்துள்ளது. Eighth C P C D A hike. எட்டாவது ஊதிய குழு டிஏ உயர்வின் முக்கியத்துவம் என்ன? அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மற்றும் ஜூலை முதல் அமலுக்கு வரும் வகையில் மார்ச் மற்றும் அக்டோபர் மாதங்களில் இருமுறை அகவிலைப்படியை திருத்தி அமைக்கிறது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிவிக்கப்பட உள்ள ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அடுத்த திருத்தம் அகவிலைப்படியை சுமார் அறுபது சதவீதமாக உயர்த்தக்கூடும் என்று அறிவிப்புகள் தெரிவிக்கின்றன. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் நடுப்பகுதிக்குள் மேலும் இரண்டு திருத்தங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சாலரி ஹைக் சிறந்த சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும் அகவிலைப்படி. எட்டாவது ஊதிய குழு தனது பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் நேரத்தில் அகவிலைப்படி எழுபது சதவீதத்தை நெருங்கக்கூடும். இது முக்கியமானது, ஏனெனில் ஒரு புதிய ஊதிய குழு எப்போதெல்லாம் செயல்படுத்தப்படுகிறதோ அப்போது அகவிலைப்படி பூஜ்ஜியமாக ரீசெட் செய்யப்படுகிறது மற்றும் அப்போதுள்ள அகவிலைப்படி புதிய அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கப்படுகிறது. ரீசெட் செய்யப்படும் நேரத்தில் அகவிலைப்படி அதிகமாக இருந்தால் அது ஒரு சிறந்த சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும். கடந்த காலங்களில் இந்த முறை ஊழியர்களுக்கு உதவியுள்ளது. ஐந்தாவது ஊதிய குழுவின் கீழ் அகவிலைப்படி எழுபத்தி நான்கு சதவீதத்தை தொட்டது. ஆறாவது ஊதிய குழுவின் போது அது நூற்று இருபத்தி நான்கு சதவீதம் வரை உயர்ந்தது. இவற்றுடன் ஒப்பிடும்போது ஏழாவது ஊதிய குழுவில் வளர்ச்சி மெதுவாக இருந்தது. இது வரவிருக்கும் திருத்தத்தை அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஆக்குகிறது. செவன்த் பே கமிஷன். ஏழாவது ஊதிய குழுவின் வளர்ச்சி ஏன் குறைந்தது?
ஏழாவது ஊதிய குழுவில் அகவிலைப்படி வளர்ச்சி மெதுவாக இருந்ததற்கு முக்கிய காரணம் கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று. நிதி நெருக்கடி மற்றும் அதிகரித்த சுகாதார செலவுகள் காரணமாக அரசாங்கம் பதினெட்டு மாதங்களுக்கு அகவிலைப்படியை முடக்கியது. இந்த காலகட்டத்தில் ஊழியர்கள் வழக்கமான உயர்வுகளை இழந்தனர். மற்றொரு முக்கிய அம்சம் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆகும். இது புதிய அடிப்படை ஊதியத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் ஒரு பெருக்கியாகும். ஏழாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு இருந்தது. அதாவது பழைய அடிப்படை ஊதியம் இரண்டு புள்ளி ஐந்து ஏழால் பெருக்கப்பட்டு புதிய சம்பளம் பெறப்பட்டது. எட்டாவது ஊதிய குழுவிற்கு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் சுமார் இரண்டு புள்ளி ஐந்தாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிஏ மறுசீரமைப்புக்கு முன்பு அகவிலைப்படி எழுபது சதவீதத்தை நெருங்கி புதிய ஃபிட்மென்ட் ஃபேக்டரும் வலுவாக இருந்தால் ஊழியர்கள் தங்கள் மாத ஊதியத்தில் ஒரு கணிசமான உயர்வை எதிர்பார்க்கலாம். பல கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் இருந்த மந்த ஆண்டுகளை எட்டாவது ஊதிய குழு இறுதியாக ஈடுகட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதுபோன்று வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.